சதானந்த யோகி எனக்கு கொடுத்த அடுத்த கான்செப்டு. ஸோ சதானந்த யோகி பற்றி கேட்டாலும் பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு ஆறு வயசு பையன், அவரை பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்றேன். எப்படி பத்ரிஜி கனெக்ட் ஆனார்ன்றது அப்புறம் சொல்கிறேன். ஒரு அரேபிய நாட்டில் ஆறு வயசு பையன் இந்த சதானந்த யோகி இருக்கார். ஒரு யோகி வராரு, என் கூட வரியா அப்படின்னு கேட்குறாரு. இவர் உடனே சரின்னு சொல்லிடுறாரு. அவரோட இந்த பையனோட கால் பாதத்தில் ஏதோ பூசுகிறாங்க. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் பூட்டான் காடுகளில் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அந்த குரு வந்து பத்து வருடம் அவர் மௌனம், அவர் பாட்டுக்கு தியானம் பண்ணிகிட்டு இருப்பார், அவருக்கு இவர் சேவை பண்ணிக்கிட்டு இருப்பார். அவர் இப்படி இப்படி பேசாமல் சொல்கிற வேலையை அந்த பையன் இவருக்கு சப்போர்ட் பண்ணி அவரோட குருக்கு அந்த பையன் பண்ணிகிட்டு இருக்காரு. பத்து வருடம் கழித்து இப்போ அந்த பையனுக்கு என்ன வயசு? பதினாறு. பதினாறு வாப்பான்னு சொல்லிட்டு உக்கார வச்சுக்கிறாரு. அன்னைக்கு தான் சொல்கிறாரு, ஆன்மீகத்தை பற்றி சொல்கிறாரு, ஸ்டார்ட் பண்ணார். மூணே நாள், மூணாவது நாள் நான் என்னுடைய சரீரத்தை விட போகிறேன், நான் சமாதி அடைய போகிறேன்றாரு. பையன் ஓன்ட்டு அழுகுறான். பதினாறு வருஷம், பத்து வருஷமாக நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் எதுவுமே பேசலை, இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி மூணு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே என்னை விட்டுட்டு போகிறேன்றீங்க. அவ்வளோ அழுகுறாரு. ஆனால் அவர் டிசைட் பண்ணிட்டாரு, சமாதி ஆயிட்டார். அந்த சமாதியிலேயே உக்காந்துக்கிட்டு திருப்பி அழுகுறாரு. ஒரு குரல் கேட்குது, நீ இங்கிருந்து உத்தரம், உத்தரம்னா வடக்கு, வடக்கு நோக்கி நீ போகணும் அப்படின்ட்டு ஒரு குரல் வருது. அவர் ஓகேன்னு சொல்லிட்டு முதல்ல டைஜஷன் பண்ணல, பட் வேற என்ன பண்ணுறது, வழி இல்லை. கிளம்பி போனால் ஹிமாலயாஸ், பல குகைங்க, பல ஆயிரம் ருஷிங்க இருக்கிற அந்த பிளேஸ்க்கு போனால் ஒரு ருஷி வந்து ஒரு குகை கொடுத்து ஓகே தங்கிக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க.
எண்பது வருடங்கள் எண்பது வருடங்கள் அந்த குகையில் தியானம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. எண்பது வருடங்கள். அப்போ அவரோட வயசு எவ்வளோ? எண்பது ஒரு பதினாறு தொண்ணூற்றி ஆறு. இப்படி போயிட்டு இருக்கிறப்போ அப்போது அந்த ருஷிங்க எல்லாம் சேர்ந்து, நீ தியானம் பண்ணது போதும், இப்போ நீ வந்து இந்தியா முழுவதும் போயிட்டு இந்த ஆன்மீகத்தை பரப்பணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எதுக்குன்னா போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அவர் அங்கேருந்து கிளம்பி ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, நம்ம ராஜமன்றி கிட்ட பாப்பிக்கொண்டலு அப்படின்ட்டு ஒரு மலை இருக்குது, அது மூலயமா கர்னூல் வராரு. கர்னூல் வந்தப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து கர்னூல் வராரு. கர்னூலில் ஆறு வருஷமாக ஒரு நாலு அஞ்சு பேர் மாத்திரமே உக்காந்து பேசக்கூடிய ஒரு சின்ன ரூம், ராகவேந்திரா லாட்ஜ், அந்த கர்னூலில் old bus stand back side ஒரு ரூம் எடுத்து தங்குறார். இந்த இடத்துல ஒரு சின்ன சத்தியம் சொல்ல விரும்புகிறேன். நான் ஆல்ரெடி கேட்டது தான். குருவும் ரெடியாக இருப்பாங்க, சிஷ்யனும் ரெடியாக இருப்பாங்க. ஆனால் அந்த சிஷ்யனுக்கு இன்டென்ட், குருவோட கனெக்ட் ஆகணும் அப்படின்ற இன்டென்ட், அந்த சங்கல்பம், உள்ளுணர்வு இருந்தால் போதும், கனெக்ட் ஆகிடுவாங்க. பத்ரிஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நினைக்கிறாரு. அவர் அதுக்கு முன்னாடியே பிரம்மஞானி, எல்லாமே தெரியும் அவருக்கு. ஆனால் ஒரு குரு அப்படின்ற அந்த இடத்த நிரப்புற ஒருத்தர் யாருன்றப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜான்வரி ஃபஸ்ட் தன்னுடைய ஃப்ரெண்டு ராமச்சன்னா ரெட்டி, அவருக்கு நந்தியால் டிஸ்ட்ரிக்டில் ஒரு வில்லேஜில் தன்னுடைய ஆஃபீஸ் வேலையாக போனப்போ தொண்ணூறு வயது இருக்கிற ஒரு கிழவர் இவரை பற்றி சொல்கிறாரு. இந்த சதானந்த யோகி பற்றி அவருக்கு சொன்னதை ராமச்சன்னா ரெட்டி கேட்டு, ராமச்சன்னா ரெட்டி நம்ம பத்ரிஜி ஃப்ரெண்டு, பத்ரிஜிக்கு சொல்ல இவங்க கூட வெங்கட்ரத்னம், இவங்க மூணு பேரும் கலந்து ஜான்வரி ஃபஸ்ட்டு கதவை தட்டுறாங்க. அவர் உள்ளணிந்து குரல் கொடுக்குறாரு, இங்கே பிரம்ம ஞானத்தை விட வேற எதுவும் கிடையாது, எங்களுக்கு பிரம்ம ஞானந்தாங்க வேணும் அப்படின்ட்டு உள்ளே வராங்க. ஏன்னா அந்த நான் சொன்னல ஆறு வருடமாக வெயிட் பண்ணுறாரு சதானந்த யோகி. அங்கே வர்றவங்களுக்கெல்லாம் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, என் பையனுக்கு வேலை கிடைக்கல, எனக்கு பண கஷ்டம் இருக்குது, எல்லாம் பிராபஞ்சிக்க மேட்டர்ஸே கேட்டு அவரை வராங்க. ஒரு விரக்தி. யார் வந்தாலும் முதல்ல எடுத்தோன்னே அவர் சொன்னது, இங்கே பிரம்ம ஞானத்தை விட வேறு எதுவும் கிடையாது அப்படின்னாரு. எங்களுக்கு பிரம்ம ஞானம்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போனப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்குறாரு, மூணு பேரையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. மறுநாள் ஜனவரி செகண்ட் காத்தால நாலரை மணிக்கு ஷார்ப்பாக போயிட்டாங்க. அப்போ தான் அவருடைய அரபிக் பாஷையில் ஃப்ளோ விடுறாரு. அந்த போயம்ஸ் தெலுங்கு, அரபிக், இங்கிலீஷ் பத்ரிஜிக்கே எல்லாம் தெரியும். அவர் சொல்ல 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 பத்ரிஜி கனெக்ட் ஆயிட்டார். சதானந்த யோகி இத்தனை நாளாக அவர் மனசில் தேடிக்கிட்டு இருக்கிற குரு. ஸோ அந்த பத்ரிஜி அவருடைய அரபிக் அதையெல்லாம் கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டார் பத்ரிஜி. ஸோ நம்ம தேடிட்டு வந்த குரு இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இரண்டரை வருடங்கள் நைன்டீன் எயிட்டி ஒன்லேருந்து இரண்டரை வருடங்கள் இன் பிட்வீன் எயிட்டி டூவில் பத்ரிஜியுடைய வேலை செய்கிற கம்பெனி கோரமண்டல் ஃபெர்டிலைசர்ஸ், அவர் வந்து ஒரு ஆறு டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கு சேல்ஸ் மேனேஜர். இருபத்தஞ்சி நாள் சுற்றிக்கிட்டே இருப்பார். மீதி அஞ்சு ஆறு நாள் தான் ஒரு மாதத்துலேயே இருப்பார். பத்ரிஜி சொல்லி இந்த ரெண்டரை வருஷம் அவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணார். எண்பத்தி ரெண்டில் ஹைதராபாத்தில் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்பெனியை கூப்பிட்றாங்க பத்ரிஜியை, ப்ரமோஷன் கொடுத்து ப்ரமோஷன் கொடுத்து. இவர் நான் வரமாட்டேன், நான் கர்னூலில் இருந்தாலும் ஹைதராபாத்தில் தான் தன்னுடைய பேரண்ட்ஸ் சொந்த வீடு எல்லாமே இருக்குது, இருந்தாலும் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு ப்ரமோஷனும் வேணான்னு சொல்லிட்டாரு. அந்த கம்பெனியும் ரொம்ப நல்ல கம்பெனி, ஓகே பரவாயில்ல. திருப்பி எண்ப எயிட்டி த்ரீல திருப்பி ஹைதராபாடு கூப்பிட்றாங்க. அப்போ கூட எனக்கு ப்ரமோஷன் வேணாம், நான் இங்கே தான் இருப்பேன்.
ஒரு நாள் ஏப்ரல் மாதம் சதானந்த யோகி கூப்பிட்டு, நான் சமாதி அடைய போகிறேன், எனக்கு ஒரு இடம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர் கர்னூலில் பல இடம் தேடுறாரு. ஆனால் ராமச்சன்னா ரெட்டி, இந்த ராமச்சன்னா ரெட்டியில் அவர் பேரும் ராமச்சன்னா ரெட்டி, அவர் வந்து தன்னுடைய இடத்த கொடுக்குற நந்தவனம் அப்படி நந்தவனம் அப்படின்ற ஒரு இடம், இடத்த எல்லாம் ரெடி பண்ணி சமாதியெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. சரி, இவர் உயிர் விடுறப்போ ஏதாவது லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது வந்துருமோ என்னவோன்னு சொல்லிட்டு இவரை சங்கீத குரு பினாக்கபாணி, ஸோ அவரை கூப்பிட்டு அவர் முன்னிலையில் அந்த அவரை செக் பண்ணுறப்போ ஒரு சர்டிஃபிகேட் லீகல் இஷ்யூ வந்துரும்னு சொல்லிட்டு அப்போது அவர் உயிர் விட்டு மே இருபத்தி ரெண்டு சதானந்த யோகி அந்த தேகம் பிரிந்த நாள். இதுதான் சதானந்த யோகி. இந்த சதானந்த யோகி நிறைய சொல்லியிருக்காரு. இதில் நம்ம பிரமிட் சொசைட்டியில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது ஒரு நாளுன்னு சொல்லிட்டு புரிதல். இந்த மாம்ச பிண்டத்தை மந்திர பிண்டமாக மாற்றணும் அப்படின்ட்டு சதானந்த யோகி எப்போவுமே சொல்லிக்கிட்டு இருப்பாராம். நான் நம்ம பத்ரிஜி சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து ஒரு மாம்ச பிண்டம், இதை மந்திர பிண்டம் ஒரு வஜ்ர கவச்சமாக மாற்றணும். எப்படி? தியானம் என்றால் சுவாசம். அந்த சுவாசத்தை பிடிச்சிக்கிட்டா இந்த மாம்ச பிண்டம் மந்திர பிண்டமாக மாறும். நம்ம எல்லாருக்கும் இந்த தியானத்தை பண்ணி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த தியானத்துக்கு வந்தப்புறம்தான் நிறைய ஹீலிங் ஆகிருக்கு எனக்கு. நிறைய பேருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். இதுவே இதுவே பெரிய சிம்டம். மந்திர பிண்டமாக மாற்றலாமன்னா இது ஒன்று தான் வழி. தியானம் நிறைய பண்ணணும். அதுலேயும் இந்த மாதிரி குரூப் Meditation, பௌர்ணமிகளில் Meditation, சமாதிகளில் Meditation, இதெல்லாம் பல மடங்கு பவர்ஃபுல். நம்ம என்ன வேலை இருந்தாலும் பிறப்பின் பயன், நம்ம பர்பஸ், நம்ம பிறந்த பலனே இதுக்கு தான். கண்டிப்பாக நாம் எல்லாரும் வரணும். எதுக்கு இது சொல்ல வரேன்னா, நம்மளுடைய மாம்ச பிண்டத்தை மந்திர பிண்டமாக மாற்றணும். சுபாஷ், நம்ம பத்ரிஜியோட பேர் சுபாஷ் பத்ரிஜி அப்படின்னு சொல்லிட்டு சதானந்த யோகி சொல்லிக்கிட்டே இருப்பாராம். Number one. Number two, do or die. இது அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருப்பாராம் சதானந்த யோகி. ஒன்று செய், இல்லை செத்து மடி, செத்துப்போ.
நாம் தியானத்தில் சாதனை பண்ணி சாதிக்கிறதுக்காக பிறந்திருக்கோம். அதை புரிஞ்சுக்கிங்க. ஏதோ வந்தோம் ஆயாராம் கயாராம் அதுக்காக வரல. நாம் இந்த பிறப்பிலேயே அந்த முக்தி அடைஞ்சு அந்த என்லைட்டன்மெண்ட், அந்த எக்ஸ்பீரியன்சஸ், தன்னை அறிதல், மெய் உணர்வு, இதை பெறத்துக்கு வந்திருக்கோம். கண்டிப்பாக மூணு மணி நேரம் தியானம், ரெண்டு மணி நேரம் புத்தகம் படிக்கிறது, ஒரு மணி நேரம் சஜ்ஜன சாங்கத்தியம் நீங்கள் பண்ணி பாருங்க. நாற்பத்தெட்டு நாள், வருஷ கணக்கு சொல்லலை நான், நாற்பத்தெட்டே நாள். ஏன்னா இப்போ இந்த பூமி ட்ராவல் பண்ணுற இந்த பீரியட் ரொம்ப ஆஸ்பீஷியஸ், விசேஷமான ஒரு பீரியடில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு லட்சம் வருடங்களுக்கு ஒரு வாட்டி நடக்கிற பீரியடில் நாம் இருக்கிறோம். நாம் எல்லாம் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க, இந்த பீரியடில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு கூட ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. அந்த வினயம் பத்ரிஜியோட நான் பார்த்துருக்கேன். எந்த ஒரு இன்னொரு சொசைட்டிலேருந்து மாஸ்டர் வந்து உக்காந்தாலும் அவர் கீழே உக்காந்து பணிவு. எவ்வளவு பெரிய ஞானி, அவரால் ஏந்துக்க கூட முடியாது. சிஷ்யன் நாங்கள் நான் கூட அதில் இருக்கேன், தான் அவர் ஏந்துக்க முடியும். நம்மளாக இருந்தால் ஏன் உக்காருவானே, ஏன் ஏந்துக்குவானே நினைப்போம். அவர் அப்படி உக்காருவார். நம்மளை மாதிரி மாஸ்டர்ஸ் தூக்குவாங்க அவரை. அவர் கற்றுக்கிட்டது சதானந்த யோகி கிட்ட. எவ்வளோ பெரிய ஞானி, அவ்வளவு வினயம். வினயத்தை சதானந்த யோகி கிட்ட பத்ரிஜி கற்றுக்கிட்டாராம். நாலாவது இச்சா மரணம். நாம் இந்த தியானத்தை பண்ணும்போது சாதனை ஜாஸ்தி பண்ணுறப்போ இச்சா மரணம்லாம் ஒன்றும் இல்லை, அந்த ஆன்மாக்கு மரணம் கிடையாது அப்படின்ற அண்டர்ஸ்டாண்டிங், ரியலைசேஷன். என்னதான் சொன்னாலும் நாம் பாட்டுக்கிட்டு நம்மளுடைய இந்த பிராபஞ்சிக வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அது கிடையாது. இந்த ஆன்மாக்கு இச்சா மரணம் இருக்குது, மரணமே கிடையாது. அதை இந்த ஆனாபானசதி தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம் இந்த மூணுமே கண்டினியூஸாக பண்ணுறப்போ கண்டிப்பாக நம்மளுக்கும் அந்த ஃபீலிங் இருக்கும்.